Hi, hello, welcome to our channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் மித்தை பற்றி பார்ப்போம். ஸோ உங்களுக்கு வந்து குழந்தை பளிச்சுன்னு ஆகணுமா, பிறந்த குழந்தை வந்து ரொம்ப கலராக ஆகணுமா, இதெல்லாம் பண்ணுங்க. ஸோ நான் யூடியூப்ல வந்து how to improve your kids காம்ப்ளெக்ஷன்னு போட்டால் அப்பா பயங்கரமாக வருதுங்க. ஸோ நான் பார்த்த வரைக்கும் எல்லாரும் கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பவுடர் யூஸ் பண்ணுங்க, இந்த மசாஜ் ஆயில் யூஸ் பண்ணுங்க, உங்கள் குழந்தை அப்படியே கலர் ஆகிடும், நீங்கள் நினச்சதை விட ஒரே நாளில் கருப்புலேருந்து வெள்ளையாயிடும், இப்படி இருந்த குழந்தை இப்படி ஆயிடுச்சு, இது ஷாக்கிங்காக இருக்குது, ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு. ஸோ இதுக்கு உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த ஒரு ஆக்டிவிட்டி பண்ணாலும் உங்கள் குழந்தையோட கலர் மாறவே மாறாதுங்க. இதுக்கு உண்மையான காரணம் வந்து உங்களோட குழந்தை வந்து கருப்பாக இருக்கா வெள்ளையாக இருக்கா அப்படிங்கிறத வந்து உங்களோட ஜீனில் தான் இருக்குது. லைக் எல்லாமே டிசைனில் இருக்குது. ஸோ எதையுமே மாற்ற முடியாது. ஒரு பேட்டர்ன்னா அந்த பேட்டர்ன் தான் இருக்கும். உங்கள் குழந்தைக்கு உங்கள் குழந்தையோட கலருக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சயின்ஸை பற்றி நான் இன்னைக்கு சொல்கிறேன். ஸோ இதுதான் வந்து உங்கள் குழந்தையோட கலரை தீர்மானிக்கிற ஒரு விஷயம். ஸோ மெலனின்ங்கிற ஒரு காம்பவுண்ட், அதாவது மெலனோசைட்டுங்கிற ஒரு செல்லிலிருந்து வந்து மெலனின் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. இந்த மெலனின் எப்போ ப்ரொடியூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குழந்தைங்க வந்து சன்லைட்டில் எக்ஸ்போஸ் ஆகும்போது மெலனின் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். சிலருக்கு வந்து குழந்தை பிறந்ததுமே வந்து பிங்காக இருக்கும். நிறைய பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதுதான் தான் குழந்தையோட உண்மையான கலர் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அது உண்மை கிடையாது. அது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களோட ஸ்கின் வந்து ரொம்ப தின்னாக இருக்கும் பிறக்கிறப்ப. ஸோ இந்த தின் ஸ்கின்ல வந்து ரெட் பிளட் வெசல்ஸ் இருக்கு இல்லைங்களா, ரெட் பிளட் வெசல்ஸ்னால வர டிண்ட்டு தான், அந்த பிளட் வெசல்ஸ்னால வர டிண்ட்டு தான் இந்த பிங்க் டோன். ஸோ உங்கள் குழந்தை பர்த் கனால் வழியாக வெளியே வரும்போது நிறைய ப்ரெஷருக்கு தாங்கிட்டு தான் அது வெளியே வருது. ஸோ அதனால வர ப்ரெஷரும் அந்த பிளட் வெசல்ஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ட் ஆகிறதுனால வர டிண்ட்டும் தான் அந்த பிங்க் கலர். ஸோ உங்கள் குழந்தையோட நிறம் பிங்க் கலர் இல்லை. ஸோ பிறந்ததுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அந்த குழந்தை நார்மலாக அதோட கலருக்கு வந்துடும். ஸோ இந்த கலர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட எத்தனை வாரத்தில் நீங்கள் வந்து குழந்தைய டெலிவர் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்தும் இந்த கலர் வந்து வேரி ஆகும். ஸோ ப்ரீமெச்சூர் பேபிஸோட ஸ்கின் பார்த்தீங்கன்னா ரொம்ப தின்னாகவும் அவங்களோட ஸ்கின் வந்து ஒரு ஃபைன் ஹேராலையும் மூடப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெர்னிக்ஸுங்கிற ஒரு க்ரீஸி லைக் ஒரு லேயர் வந்து குழந்தைங்களோட ஸ்கின்ல படிஞ்சிருக்கும். ஸோ இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆம்னியோட்டிக் ஃப்ளூயிட்லேருந்து அதை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் அதோட பாடி டெம்பரேச்சரை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கும் இந்த வந்து ஒரு லேயர் யூஸ் ஆகுது. ஸோ அது அதுக்கப்புறம் பிறந்ததுக்கப்புறம் அந்த குழந்தைங்களோட அந்த ஸ்கின்லேருந்து பீல் ஆஃப் ஆகி வெளியே வந்துடும். ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ப்ரீமெச்சூர் பேபிஸ்க்கு நிறைய இதை பார்க்கலாம். ஆனால் மெச்சூர்டான பேபி லைக் கரெக்டான ஒரு டைமில் அந்த குழந்தை பிறக்குது இல்லை டிலே ஆகி பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு வந்து வெர்னிக்ஸ் வந்து நிறைய இருக்காது. ஸோ அவங்களோட லைக் மடிப்புகளில் சத மடிப்புகளில் வந்து நீங்கள் அந்த வெர்னிக்ஸை பார்க்கலாம், அவ்வளோதானே தவிர உங்களுக்கு மற்றபடி பார்க்க முடியாது. பட் ப்ரீமெச்சூர் பேபிஸ்க்கு இது வாய்ப்புகள் அதிகம். ஸோ குழந்தைங்க பிறக்கும்போது இருக்கிற கலர் அவங்களோட ஒரிஜினல் கலர் கிடையாது. ஸோ வளர வளர கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட நார்மல் கலருக்கு வந்துருவாங்க. மெலனின் அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட சன்லேருந்து வர ஹார்ம்ஃபுல் ரேஸ்லேருந்து தான் நம்மளோட பாடியை ப்ரொடெக்ட் பண்ணிக்குது இந்த மெலனின். கலராக இருக்கணும், நல்ல ஃபேர் காம்ப்ளெக்ஷனில் தான் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு குழந்தைய வெயிலில் எக்ஸ்போஸ் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்களுக்கு விட்டமின் டி டெஃபிஷியன்சி வந்துடும். உங்கள் குழந்தைங்களோட கலர் காம்ப்ளெக்ஷன் எப்படி மாறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க ரொம்ப நேரமாக வெயிலில் எக்ஸ்போஸ் ஆகுறாங்க அப்படின்னா கொஞ்சம் டார்க்காகவும், எக்ஸ்போஸே ஆகாமல் வீட்டுக்குள்ளாரியே இருக்காங்க, வெளிச்சமே அதாவது சன்லைட்டே பெருசாக படல அப்படின்னா குழந்தையோட கலர் வந்து லைட்டாக கலர் ஆன மாதிரியும் தெரியும். ஸோ வெயிலில் எக்ஸ்போஸ் ஆகணும், கண்டிப்பாக விட்டமின் டி நம்ம பாடிக்கு வேணும். கால்சியம் அப்சார்ப்ஷனுக்கு வந்து விட்டமின் டி வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். ஸோ இது வந்து சன்லைட்ல இருந்து தான் கிடைக்கும். நீங்கள் உங்கள் குழந்தை கலராக இருக்கணுமா இல்லை ஹெல்த்தியாக இருக்கணுமா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். கருப்பான குழந்தைங்க வந்து நல்லா இல்லை, ஃபேரான குழந்தைங்க தான் அழகு அப்படின்னு நீங்களே வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து திணிச்சிடாதீங்க. அது அவங்களுக்கு வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை இழக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ குழந்தைங்களோட ஸ்கின்னை எப்படி அழகாக வச்சுக்கலாம்னு பாருங்க. ஆனால் கலர் வந்து அழகு கிடையவே கிடையாது. சில குழந்தைங்க பார்த்தீங்கன்னா கலர் வந்து கம்மியாக தான் இருப்பாங்க, ஆனால் ரொம்ப க்ளோயிங்காக இருப்பாங்க. பட் சிலர் ரொம்ப வெள்ளையாக இருப்பாங்க குழந்தைங்க, ஆனால் வந்து அவங்களுக்கு ஃபேஸில் வந்து க்ளோவே இருக்காது. கடலை மாவு போட்டோ இல்லை பைத்த மாவு போட்டோ பால் போட்டோ எதை போட்டு குளிப்பாட்டினாலும் தேய்ச்சாலும் உங்கள் குழந்தை கலர் நேச்சர் கலர் மட்டும்தான் இருக்கும். ஸோ நீங்கள் பண்ணுற சில விஷயம் குழந்தைங்களுக்கு கஷ்டமாகவும் போகலாம். ஸோ தயவு செஞ்சு நீங்கள் ஒரு ரெசிபியோ இல்லை ஒரு ரெமெடியோ பார்க்குறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக வேணுங்கிற பட்சத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். பட் உங்கள் குழந்தையோட ஸ்கின் வந்து அகெயின்ஸ்டாக ரியாக்ட் ஆகுதுன்னா தயவு செஞ்சு அதை குவிட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே அதை ஃபாலோ பண்ணாதீங்க. எல்லா குழந்தைங்களோட ஸ்கின்னும் ஒரே மாதிரி இருக்காது. சில குழந்தைங்களுக்கு நேச்சுரல் திங்காக இருந்தாலுமே, அதாவது இயற்கையில் கிடைக்கிற பொருளை வச்சு ஒரு ஃபேஸ் பேக்கோ இல்லை ஒரு பாத் பவுடரோ ரெடி பண்ணாலுமே அந்த குழந்தைங்களுக்கு வந்து அலர்ஜிக் ரியாக்ஷன் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் குழந்தையோட ஸ்கின்னை நீங்கள் அம்மாக்கள் தான் ரீட் பண்ணணும். உங்கள் குழந்தைங்களோட ஸ்கின் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்க்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட்டு பாருங்கள். ஃப்ரீயாக கிடைக்கிது அட்வைஸ் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல எல்லா ரெமெடிஸும் பார்த்து உங்கள் குழந்தைய வந்து லைக் டெஸ்டிங் அனிமல் மாதிரி யூஸ் பண்ணிடாதீங்க. It's not a clinical trial, okay? So குழந்தைங்களோட ஸ்கின் வந்து ரொம்ப வேல்யூபிளான ஒன்று. அவங்களோட ஸ்கின் குழந்தையிலேயே நீங்கள் டேமேஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம் வ வளர வளர. ஸோ பெட்டர் குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணுறீங்க ஒரு பொருள் அப்படின்னா நல்லா ரிசர்ச் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைக்கு அது செட் ஆகுமா அப்படின்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அது செட் ஆகுதா ஃபஸ்ட்டு அப்படின்னு பாருங்கள். ஸோ then குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுங்கள். எல்லாருக்கும் எல்லா பொருளும் you set ஆகாது. ஃபார் எக்ஸாம்பிள், என் ஸ்கின்னுக்கு ஆலோவேரா செட் ஆகாது. நான் ஆலோவேரா யூஸ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு பயங்கரமாக இச்சியாக இருக்கும். ஸோ நான் யூஸ் பண்ணவே மாட்டேன். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாடி நேச்சர். ஸோ குழந்தைங்களுக்கு பார்த்து யூஸ் பண்ணுங்கள். நிஜமாவே நான் சில யூடியூப் வீடியோ பார்த்து பயங்கரமாக ஷாக் ஆகிட்டேன். அவங்களுக்கு என்ன உண்மை அப்படின்னு தெரிஞ்சுமே எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க, எதெல்லாம் சொல்லி உங்களை முட்டாளாக்குறாங்க அப்படிங்கிறது எனக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. அப்பா அம்மா இவங்க தான் வேணும் அப்படின்னு உங்களால் டிசைட் பண்ண முடியுமா? அந்த மாதிரி தான் உங்கள் குழந்தையோட கலரும் யாராலையும் மாற்ற முடியாது. சிலருக்கு வந்து இருக்குது, நானும் கலராக இருக்கேன், ஹஸ்பண்டும் கலராக இருக்கான், என் குழந்தை மட்டும் கலர் க கம்மியாக வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் இது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப ரேராக தான் நடக்கும். இது வந்து என்னென்னா, உங்கள் ஆன்சிஸ்டர்ஸ், லைக் உங்கள் தாத்தா பாட்டி, உங்கள் அப்பா அம்மா, அந்த மாதிரி யாராவது வந்து லைக் கலர் கம்மியாக இருந்தாங்க அப்படின்னா அந்த ஜீன் வந்து இந்த குழந்தைக்கு லைக் ஆக்டிவான ஒன்றா இருக்கும், டாமினேட்டிவ் ஒன். ஸோ அவங்களோட ஜீன் வந்து உங்கள் குழந்தைக்கு டாமினேட்டிவாக வந்திருக்கிறதுனால உங்கள் குழந்தை கலர் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ அதுக்காக நான் வந்து கலரை மாற்றிட முடியுமா அப்படின்னா முடியாது. உங்கள் குழந்தையோட ஸ்கின் கலர் மட்டும் இல்லைங்க, உங்களோட ஸ்கின், உங்கள் குழந்தையோட ஐ லென்ஸ் என்ன கலரில் இருக்கணும், ஹேர் என்ன கலர் இருக்கணும் அப்படிங்கிறது முதற்கொண்டு எல்லாமே வந்து ஜெனட்டிக் தான். ஸோ எக்காரணத்து கொண்டும் ஹேர் கேரோ இல்லை ஸ்கின் கேரோ எது பண்ணுறதா இருந்தாலும் அது நடக்குமா அப்படின்னு ஒரு முறை யோசிச்சுக்கோங்க. இது வந்து ஸ்கின் கேருக்கான வீடியோ மட்டும் கிடையாது, ஹேருக்கும் இது இன்க்ளூட் ஆகும். உங்களோட ஹேர் வந்து எப் அதாவது உங்கள் குழந்தையோட ஹேர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதும் கூட ஜீனில் தான் இருக்குது. ஸோ உங்கள் ரெண்டு பேரண்ட் அல்லீல் ஜீன் சொல்வோம். ஸோ மேல் அண்ட் ஃபீமேல் உங்கள் ரெண்டு பேரில் எது வந்து அந்த குழந்தைக்கு டாமினேட்டிவாக இருக்கோ, லைக் it maybe காம்பினேஷனாக கூட இருக்கலாம். யாரும் தயவு செஞ்சு நேச்சரை மாற்றணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அது உங்களுக்கு ரொம்ப மோசமான விளைவுகளை தான் கொடுக்கும். ஸ்கின் ஹெல்த்தியாக இருக்கா, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். நான் ஒரு வீடியோ பார்த்தேன், லைக் அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பச்சை பயிறு மாவு மட்டுமே போதும், உங்கள் குழந்தை உங்களுக்கு நேச்சராக அந்த குழந்தை கலராக இல்லைன்னா கூட அப்படியே ரொம்ப பல பலன்னு ஆயிடும் குழந்தை, அப்படியே வெள்ளையாயிடுவா அப்படின்னு. ஆனால் நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேங்க, இத்தனை முறை ஸ்கின் வீடியோ போடுறாங்க இல்லையா குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அவங்கள யாராவது அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கருப்பாக இருந்து குழந்தைய மட்டும் வெள்ளையாக்குனதா யாராவது இது வரைக்கும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்களா? ஒருத்தர் கூட பண்ணியிருக்க மாட்டாங்க. எல்லாருமே ஃபேராக தான் இருப்பாங்க. அவங்க குழந்தையும் ஆட்டோமேட்டிக்காக ஃபேராக தான் ஆகும். ஸோ இதே மாதிரி ஃபோட்டோஸ் மென்ஷன் பண்ணுறாங்க இல்லையா, இப்போ நானும் பண்ணியிருக்கேன், என் பாப்பா எப்படி இருந்தா இப்போ எப்படி ஃபேர் ஆயிட்டா அப்படின்னு. ஸோ இந்த மாதிரியான ஃபோட்டோஸை நம்பி அவங்க குழந்தை மாறி இருக்கு நம்ம குழந்தைய மாறும் அப்படின்னு தயவு செஞ்சு நம்பாதீங்க. அவங்க எடுத்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குழந்தையா இருக்கிற பிறந்த குழந்தைக்கும் அதுக்கப்புறம் குழந்தை எடுத்த ஃபோட்டோஸ்க்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ என்னோட இதில் பார்த்து நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்ததே தான் அடுத்தவங்களுக்கும் ஃபுல்லாக அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் எல்லாமே கருப்பாக இருந்து இந்த குழந்தை மட்டும் வெள்ளையா மாற்றணும் அப்படின்னா சான்ஸே இல்லை. அப்போ எல்லாருமே மாறிடலாம் இல்லைங்களா? எப்படி அவங்களால அவங்க குழந்தை மட்டும் மாறிடுச்சு, அப்போ மற்றவங்களுக்கும் மாறணும் இல்லையா? ஏன் மாற மாட்டேங்குது? ஸோ தயவு செஞ்சு ஒரு பொருளை குழந்தைக்கு ட்ரை பண்ணும்போது அதை சேஃபாக ரிசர்ச் பண்ணி ஒன்றுக்கு நாலு முறை யோசிச்சுட்டு முடிவு பண்ணி எடுத்த உடனே குழந்தைக்கு எந்த ப்ராடக்ட்டையும் போட்டுறாதீங்க. ஸோ என்னோட kind request for all moms, தயவு செஞ்சு உங்கள் குழந்தையோட கலரை ஏற்றுக்க பழகுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. ஸோ குழந்தைங்களை வந்து மாற்றணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க, அது உங்களால் முடியவே முடியாது, அது நினச்சாலும் முடியாது. ஸோ உங்கள் குழந்தை கலர் வந்து நாள் பட அது வந்து இருக்கிறது தான், ஜீனில் இருக்குது, டிசைனில் இருக்குது. So just take it easy. குழந்தையோட ஸ்கின்னை ஹெல்த்தியாக பார்த்துக்கிறதுக்கான வழிகளை பாருங்கள். இருக்கிற காஸ்மெட்டிக்ஸ்லாம் எடுத்து போட்டு தயவு செஞ்சு ஸ்பாயில் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் ஃபேர்னஸ் க்ரீம்லாம் யூஸ் பண்ணுறாங்க குழந்தைங்களுக்கு. என்ன அநியாயம் இது? அது உங்களுக்கானது, அது உங்களுக்கே ஒர்க் ஆகாது, அது எப்படி எப்படி குழந்தைக்கு போய் ஒர்க் ஆகும்? அது ஃபேர்னஸ் க்ரீம் அப்படிங்கிறதே ஒரு ஃபேக்கான விஷயம் தான். அது ஃபேர் ஆக்கவே ஆக்காது, உங்கள் ஸ்கின் அப்படியே தான் இருக்கும், எதுவுமே மாற்றம் கிடையாது. ஸோ உங்களுக்குமே அது ஒர்க் ஆகாதுன்றது தான் என்னோட ஒரு அட்வைஸ். ஸோ பெட்டர் குழந்தைங்களுக்கு எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு யூஸ் பண்ணுற ஃபேர்னஸ் க்ரீமோ இல்லை அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்களோ குழந்தைக்கு தயவு செஞ்சு எதையும் போட்டு அவங்களோட ஸ்கின்னை ஸ்பாயில் பண்ணிடாதீங்க. பட் ஒரே ஒன்று ஸ்கின் கேர். ஸ்கின் கேருங்கிறத வந்து குழந்தை எப்படி அவங்க இருக்கிற ஸ்கின்னை எப்படி ஹெல்த்தியாக பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கான வழியை பாருங்கள். அதுவும் முடிஞ்ச அளவுக்கு இயற்கையாக பாருங்கள், ஆர்டிஃபிஷியல் போகாதீங்க. ஸோ என்னெல்லாம் உங்களால் சீப்பாக இருக்கோ அதை வச்சு பண்ணுங்கள். ஸோ நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, மாய்ஸ்சரைசர்னு ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஆயிரத்தெட்டு மாய்ஸ்சரைசர் இருக்குது மார்க்கெட்டில், இல்லாத மாய்ஸ்சரைசரே கிடையாது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள வரைக்கும். ஆனால் எல்லாத்துலேயும் மி மிஞ்சினது தான் கோகோனட் ஆயில், அதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாமே. ஸோ பெட்டர் உங்கள் பேபி ஸ்கின்க்கு என்ன வேணுமோ அதை மட்டும் பண்ணுங்கள். அவங்களுக்கு அந்த ஸ்கின்னுக்கு வேண்டாத எந்த ஒரு செயலையும் நீங்கள் அவங்க மேலே திணிக்காதீங்க. ஸோ thank you for வாட்சிங்.